வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். பாபிலோனின் மிகப்பெரிய பணக்காரன். இந்த புக்கை சார்ஜஸ் கிளேசன் எழுதியுள்ளார். இந்த புக் பாபிலோன் நகரத்தில் வாழ்ந்த ஆர்கட் ஒரு பணக்கார மனிதன் பற்றியது. ஆர்கட் எனும் இந்த மனிதன் அந்த காலத்தில் செல்வ செழிப்போடு எட்டு திக்கும் பொருள் வளமும் கருணை மனப்பான்மையும் கொண்டிருந்தான். இந்த பாபிலோன் நகரம் மிகப்பெரிய செல்வ செழிப்பு மிக்க நகரமாக அந்த காலத்தில் இருந்தது. அதற்கு காரணம் அந்த நகரத்து மக்கள் பணத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருந்ததால். இந்த மிகப்பெரிய நகரத்தில் ஆர்கட் என்பவன் ஒரு அடிமட்ட சாதாரண நிலையிலிருந்து பணக்காரனாக உயர்ந்தவன். அவன் தன்னுடைய கதையை சொல்றான். எப்படி பணத்தை மேலும் மேலும் சேமிக்கலாம், சேமித்த பணத்தை எப்படி எந்த இடத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவது என்று ஒரு கதை மாதிரியே சொல்லப்பட்டிருப்பதை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த புக்கை the Bible for financial advisor என்று சொல்வார்கள். இந்த புக்கில் இருந்து எடுக்கப்பட்ட முக்கியமான ஐந்து டேக்ஸ். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அதில் கொஞ்சமாவது சேமித்து வைத்தாக வேண்டும். அதாவது நூத்துக்கு பத்து பர்சன்டாவது நீங்க சேமித்து வைத்தே ஆகணும். செகண்ட் பாயிண்ட், தேவையில்லாமல் அதிகமாக பொருட்களை வாங்காதீர்கள், செலவு அதிகம் பண்ணாதீர்கள். அதாவது நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினீர்கள் என்றால் ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது சேமித்து வைத்தாக வேண்டும். அதாவது எப்படி என்றால், ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் நம்ம சம்பளம் வாங்குகிறோம் என்று நினைச்சு கொண்டு அந்த பத்தாயிரத்துக்குள்ளேயே நீங்க குடும்ப செலவு அனைத்தையும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். மீதி இருக்கிற பத்தாயிரத்தை சேவிங் செய்து கொள்ள வேண்டும். மூணாவது பாயிண்ட், கடன் மட்டும் வாங்காதீர்கள். அதாவது எந்த பொருளையும் அல்லது தனக்கு தேவை என்று கடன் வாங்காதீர்கள். நீங்கள் வாங்க நினைக்கும் பொருட்களை வாங்க பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பணத்திலிருந்து நீங்கள் விருப்பப்பட்டதை வாங்கிக் கொள்ளுங்கள். நாலாவது பாயிண்ட், உங்களுக்கு உள்ள திறமைகளை பலவாறு உபயோகப்படுத்துங்கள். அதாவது இன்றைய உலகம் மாறிக்கொண்டே போவதால் நாமும் புது புது திறமைகளை மனதளவில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுவே பின்னாளில் செயல் வடிவில் உங்களுக்கு உதவும். ஐந்தாவது பாயிண்ட், சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மேலும் மேலும் அதிகரிக்க வையுங்கள். அதாவது ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்கிறீர்கள் என்றால் அதில் பத்தாயிரம் மட்டும் செலவு போக மீதி பத்தாயிரம் இருக்கும். அந்த பத்தாயிரத்தை ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுங்கள். அப்பதான் அந்த பணம் மேலும் மேலும் பெருகும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நீங்கள் புதிதாக இந்த சேனலை பார்க்கிறீர்கள் என்றால்
DTGSNL GGovindaraj Ayyappa YouTube சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பிச்சி விடுங்க. Thanks for வாட்சிங்.